Sun டிவியில் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருந்த serial தான் பூவா தலையா. ரீசெண்டாக இந்த சீரியலை கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் சோஷியல் மீடியாவில் வைரலாக பேசப்பட்டுட்டு வந்துச்சு. இந்நிலையில் கன்ஃபார்மாக இந்த சீரியலை இப்போ முடிக்க போகிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதையும் ஃபேன்ஸ் பலருமே அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிட்ருக்காங்க. ஏன்னா சன் டிவிலே எல்லாருக்கும் ஃபேவரட்டாக இருக்க serial அப்படின்னாலே பூவா தலையா தான். இந்த serial கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் கூட கம்ப்ளீட் ஆகலை. 200 எபிசோட் மட்டுமே தான் ஓடி இருக்கு. இந்த நிலையில் எதுக்காக இவ்வளோ சீக்கிரமாக இந்த சீரியலை முடிக்கணும், serial நல்லா தானே போயிட்டுருக்கு, தயவு செஞ்சு சீரியலை க்ளோஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் பலருமே அவங்களோட ரெக்வஸ்ட்டை வச்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக சன் டிவிக்கும் serial டீமுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில தான் ethirneechal சீரியலை ரொம்ப சீக்கிரமாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து இப்போது மத்தியான டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க பூவா தலையா சீரியலை ஈவினிங் டைமில் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்காக கேட்டிருக்காங்க. ஆனால் ஈவினிங் டைமில் நிறைய பிஸியான சீரியல்ஸ்லாம் இருக்குது அப்படின்றனாலையும் பூவா தலையா சீரியலுக்கு முன்னாடியே இப்போ புதுசு புதுசாக நிறைய serial வருது அப்படின்றனால எல்லாத்தையுமே ஈவினிங் டைமில் தான் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஷோவை ஈவினிங் டெலிகாஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சன் டிவியிலேருந்து மறுத்திருக்காங்க. சீரியலும் எதிர்பார்த்த அளவுக்கு ரீச் ஆகலை அப்படிங்கிறனால தான் சீக்கிரமாக சீரியலை க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்ற காரணமும் ஒரு பக்கம் சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டுட்டு வருது.